ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாரதி ஹோம் ஃபுட்ல ஆரோக்கியமான முறையில் எப்படி கோதுமை மாவு அரைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் சிறுதானியங்களை உணவுல சேர்த்துக்கிறதே இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் மெத்தடா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ற கோதுமை மாவுல எப்படி சிறுதானியங்களை சேர்த்து கோதுமை மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம். இது சாப்பிட ரொம்ப டேஸ்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமும் கூட. நான் கோதுமையை மட்டும் இப்ப நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாந்துருக்கேன். இதுல நான் யூஸ் பண்ணிருக்க தானியங்களை தான் நீங்களும் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான தானியங்களை நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமையை காய வைக்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நாங்க காய வைக்க ஒரு பத்து கிலோ கோதுமை எடுத்திருக்கோம். இப்போ கோதுமையை காய வைக்க நல்லா ஒரு காட்டன் புடவையை எடுத்துக்கிறேன். அதுல கோதுமையை நல்லா பரப்பி காய வச்சுக்கிறோம். நம்ம கோதுமை கூடயே எடுத்து வச்சிருக்க சிறுதானியங்களையும் சேர்த்தே அரைச்சிக்கலாம் வெயில்ல காய வச்சு. ஆனா நாங்க ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்றதால பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்காக ஒரு வாணல் வச்சு எல்லா சிறுதானியத்தையும் வறுத்து யூஸ் பண்ணிக்க போறோம். இப்போ அடுப்பை பத்த வச்சு ஒரு வாணல்ல பாசிப்பருப்பு அரை கிலோ சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை மிதமான தீயில வச்சு லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்லி அரிசி கால் கிலோ எடுத்துக்கிறேன். இதையும் மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஆளி விதை கால் கிலோ எடுத்துக்கிறேன். இது பொரிஞ்சு வர்றதுக்கு கம்மியான டைம் தான் எடுத்துக்கும், சீக்கிரத்திலே இது பொரிஞ்சு வந்துடும். அடுத்து கம்பு அரை கிலோ எடுத்துக்கிறேன். கம்புல இருக்கிற இரும்பு சத்து இரத்த சோகையை போக்கும், கூடவே கால்சியம் சத்தையும் அதிகரிக்கும். அடுத்து கேழ்வரகு எடுத்துக்கிறேன் அரை கிலோ. இதுலேயுமே கால்சியம் சத்து அதிகம் இருக்கு. அடுத்து வெள்ளை சோளம் அரை கிலோ எடுத்துக்கிறேன். வெள்ளை சோளத்துலையுமே ஃபைபர், விட்டமின், மினரல்ஸ், புரோட்டீன் இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு கூட ஹெல்ப் பண்ணுது. அடுத்து கருப்பு கொண்டக்கடலை கால் கிலோ எடுத்துக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. செரிமான பிரச்சனையை கூட இது சரி செய்யும். அடுத்து வெள்ளைக்கடலை ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். நீங்க வறுக்கும் போது லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிதமான தீயிலே கூட வச்சு வறுத்துக்குங்க.
இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க தானியங்களே தான் நீங்களும் யூஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு எது பிடிக்குதோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ராஜ்மா, சோயா எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வெள்ளை காராமணி கால் கிலோ எடுத்திருக்கேன்.
இந்த கோதுமை மாவு சப்பாத்தி, பூரி, தோசைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம கேக் செய்ய, பிஸ்கெட் செய்ய எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
அடுத்து சிவப்பு காராமணி கால் கிலோ எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து சாரப்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். வெறும் கோதுமை மாவுல சப்பாத்தி செய்யறதை விட இந்த மாதிரி நிறைய தானியங்கள், சிறுதானியங்கள், சீட்ஸ்லாம் கலந்து சுடுறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது.
அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியா லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வறுத்த எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ஆற வச்சு இந்த மாதிரி வச்சிருக்கேன். இப்போ இதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. மாவை உடனே ஸ்டோர் பண்ணி வைக்காம சூடு ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு வாளிலேயோ ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா ஒரு நாலு டு அஞ்சு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.